சென்னை அம்பத்தூர் இளங்கோ நகரில் செயல்பட்டு வரும் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காபி கடையில் கெட்டுப்போன தின்பண்டங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ததால் அதிர்ச்சி. கெட்டுப்போன சுண்டலை கொடுத்ததால் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செந்தில் என்பவர் உணவு பாதுகாப்புத்துறையிடம் புகார் கொடுத்துள்ளார். நடவடிக்கை எடுக்குமா உணவு பாதுகாப்புத்துறை?
பாரம்பரிய உணவகத்தில் சுண்டல் வந்து கெட்டுப்போச்சு. அம்பத்தூர்ல இருக்கிற ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் சுண்டல் கெட்டுப்போச்சு. இதை கெட்டுப்போன சுண்டலை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தது மட்டும் இல்லாமல் விற்பனை செய்து அவங்களோட உடல் பாதிப்பை ஏற்படுத்திய ஆளு ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு உணவுத்துறை உணவு பாதுகாப்புத்துறையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சுண்டல் என்ன அப்படியே வீடியோ எடுங்க, மோந்து பார்க்குறேன், அப்படியே வீடியோ எடுங்க. சுண்டல் கெட்டு போயிருக்கு. கடை பேர் கடை இந்த கடை பேர் வந்து கடை பேர் வந்து ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் சுண்டல் வந்து கெட்டு போச்சு. அம்பத்தூர்ல இருக்கிற ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் சுண்டல் கெட்டு போச்சு. இதை கெட்டுப்போன சுண்டலை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தது மட்டும் இல்லாமல் விற்பனை செய்து அவங்களோட உடல் பாதிப்பை ஏற்படுத்திய ஆளு ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு உணவுத்துறை உணவு பாதுகாப்புத்துறையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.